அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா ஜித்னா இல்மா. இமாமத்திற்கு யார் அதிகம் தகுதியானவர்? அதாவது தொழுகையில நமக்கு இமாமா நின்னு தொழுவுறதுக்கு யார் தகுதியானவங்க? இந்த முடிவை எப்ப எடுக்கிறதுனா, யார் தொழுகை நடத்துறது அப்படிங்கிற பிரச்சனை வரும்போது எடுக்கக்கூடிய முடிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களுக்கு அவர்களில் அல்லாஹ்வின் வேதத்தை அதிகம் கற்றவர் இமாமத் செய்வார். அவர்கள் குர்ஆனை கற்றதில் சமமாக இருந்தால் அவர்களில் சுன்னாவை அதிகம் அறிந்தவர் தொழுகை நடத்துவார். அவர்கள் சுன்னாவின் ஞானத்திலும் சமமாக இருந்தால் அவர்களில் ஹிஜ்ரத்தில் முந்தியவர் தொழுகை நடத்துவார். அவர்கள் ஹிஜ்ரத்திலும் சமமாக இருந்தால் அவர்களில் இஸ்லாமை தழுவுவதில் முந்தியவர் தொழுகை நடத்துவார். ஒருவரின் அதிகாரத்தில் யாரும் அவருக்கு இமாமத் செய்ய மாட்டார். ஒருவரின் வீட்டில் அவருடைய தலையணையில் அவருடைய அனுமதியின்றி யாரும் உட்கார மாட்டார். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை தான் நாம பார்க்க போறோம். தொழுகைக்கு இமாமத் செய்யறது யாருன்னு போட்டி போடும்போது அதுல முடிவெடுக்க வேண்டியவங்கள்ல ஐந்து விதமான மனிதர்கள் வர்றாங்க இங்க. இந்த ஹதீஸின் படி முதலாம் அவர் யாருன்னா, குர்ஆனை நன்கு ஓத தெரிஞ்சவங்க. ஆனா வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், தொழுகையுடைய சட்டம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப அவங்களுக்குள்ள வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து என்னன்னாக்கா நல்லா குர்ஆன் ஓத தெரியும், தொழுகையுடைய சட்டம் தெரியல. ஒருத்தருக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னாக்கா தொழுகையுடைய சட்டம் தெரியும், குர்ஆன் நல்லா திருத்தமா ஓத தெரியாதுன்னாக்கா தொழுகையுடைய சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், முன்னுரிமை கொடுக்கணும். இரண்டாம் அவர் யாருன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை நன்கு கற்ற ஒரு மார்க்க அறிஞர். அதாவது இரு இமாம்கள் இருக்காங்க. அப்ப அந்த இருவருமே குர்ஆனை நல்ல மாதிரியா ஓதக்கூடியவங்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்கள யாரு நிறைய ஹதீஸ்களை கற்று வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்கணும். மூன்றாம் அவர் யாருன்னா, இப்ப குர்ஆன் ஓதுவதிலையும் சரியா இருக்காங்க, சமமா இருக்காங்க, அதே மாதிரி ஹதீஸ்களை தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்திலையும் வந்து இமாம்கள் என்ன செய்யறாங்க, சரியா இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அப்ப என்ன முடிவெடுக்கணும்னாக்கா ஹிஜ்ரத்தில் முந்தியவர் முற்படுத்தப்படுவார். அதாவது நிராகரிப்பு இழந்த நாட்டை விட்டு இஸ்லாம் மிகைத்துள்ள நாட்டிற்கு ஹிஜ்ரா செய்து குடிபெயர்ந்து யார் வந்தாரோ அவர் என்ன செய்வாரு, முற்படுத்தப்படுவார். இப்ப நான்காம் அவர் யாருனாக்கா எல்லோருமே ஹிஜ்ரத்திலையும் சமமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்க யாரு ஃபர்ஸ்ட் இஸ்லாத்தை அவங்க அவங்களுக்குள்ள ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஐந்தாம் நபர் யார் தெரியுமா? மேல சொன்ன காரணங்கள் எல்லாமே ஒத்தி இருக்கு அப்படிங்கும்போது வயதுல யார் மூத்தவங்களோ அவங்கள முற்படுத்துவோம். நம்ம இந்த ஹதீஸ்ல பார்க்கும்போது ஹிஜ்ரத்தில் சமமாக இருந்தாங்கன்னா அவங்க இஸ்லாத்தை தழுவியதில் முந்தியவர் தொழுகை நடத்துவார்னு வருது. இதே போல இன்னொரு நபிமொழியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஹிஜ்ரத்திலும் சமமாக இருந்தால் அவர்களில் வயதால் பெரியவர் தொழுகை நடத்துவார் அப்படின்னு வந்து. இப்ப சொன்ன ஐந்து விஷயங்களுமே வந்து சமமா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா சீட்டு குலுக்கி போடுறதுதான். அப்படி சீட்டு குலுக்கி போட்டு யாருடைய பெயர் வந்து வருதோ அவங்க வந்துட்டு தொழுகை நடத்துவாங்க. அடுத்தது, ஒருவரின் வீட்டுக்கு சென்றால் விருந்தாளியாக சென்றவரை விட அந்த வீட்டுல உள்ளவர்கள் தான் தொழுகை நடத்தணும். அவங்க தான் அதுக்கு தகுதியானவங்க. அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நீ ஒருவருக்கு அவருடைய வீட்டில் அல்லது அவருடைய அதிகாரத்தில் இமாமத் தொழுகை நடத்தாதீர் அப்படின்னு. அது போலத்தான் அரசராக இருப்பவர் வந்துட்டு தொழுகை நடத்துவதற்கு மற்றவர்களை விட மிக உரிமை உள்ளவராக என்ன செய்வாரு, அவர் இருப்பாரு. இப்போ ஒரு மஸ்ஜிதுல ஒரு இமாம நியமிக்கப்பட்டு வச்சிருக்காங்க, சம்பளம் கொடுத்து என்ன செய்றாங்க, நியமிக்கப்பட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அவர் தான் அங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இமாமத்து இருக்கணும். அங்க போயிட்டு நான் இமாமா என்ன செய்யறேன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது. ஆனா அரசரை தவிர அவருக்கு மட்டும் அந்த உரிமை என்ன செய்யுதுன்னா இருக்குது. வல்ல ரஹ்மான் இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவருக்கும் நன்மையை வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.